10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி குறித்த தனது கணிப்பை உலக வங்கி அதிகரித்துள்ளது. நடப்பு நிதியாண்டில் இந்திய பொருளாதாரம் 6.60% வளர்ச்சியை அடையும் என உலக வங்கி முன்னர் கணித்திருந்த நிலையில் அதை இப்போது 7% உயர்த்தி அறிவித்துள்ளது. இதுகுறித்து உலக வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவில் பணவீக்கம் கணிசமான அளவு குறைகிறது. நடப்பு நிதியாண்டில் இந்திய விவசாயத்துறையின் வளர்ச்சி வேகமாக மீண்டுள்ளது. இதனால் கிராமப்புறங்களில் தேவை அதிகரித்துள்ளது. உலகளவில் பொருளாதார வளர்ச்சி சவாலான சூழலை எதிர்கொண்டு வருகிறது. ஆனால் இந்த நிலையிலும் இந்திய பொருளாதார வளர்ச்சி தொடர்ந்து வலிமையாக இருக்கிறது. நடப்பு நிதியாண்டில் தெற்கு ஆசியாவிலேயே பொருளாதார வளர்ச்சியின் பெரும் பங்கை இந்தியா கொண்டிருக்கும். இந்தியாவில் சேவை துறையின் வளர்ச்சி சிறப்பாக இருக்க வாய்ப்புள்ளது. ஐடி சேவை மற்றும் மருந்து துறை இதில் முக்கிய பங்கு வகிக்கும். இது உற்பத்தி துறையில் இருக்கும் மிதமான வளர்ச்சியை ஈடுகட்ட உதவும். ஜவுளி, மின்னணு பொருட்கள் உள்ளிட்டவற்றை ஏற்றுமதி செய்வது இந்த வளர்ச்சிக்கு கை கொடுக்கும். விவசாயத்துறை, கிராமப்புற மற்றும் தனிநபர் நுகர்வு அதிகரித்து வருவதால் இந்திய பொருளாதார வளர்ச்சி 7% எட்டக்கூடும் என்று உலக வங்கி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.